மனிதர்கள் எதை எண்ணுகிறார்களோ அதன்படியே வாழுகிறார்கள். அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் தெய்வச்செயல்புரம் கிராமத்தில் 90 வயது மூதாட்டி உழைத்து உண்டு களிக்கிறார். அவர் வாழ்க்கையை ரசித்து வாழ்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காணொளியானது அவர் இந்த தள்ளாத வயதிலும் மரக்கிளைகளை ஒடித்து வெட்டி அப்புறப்படுத்தி அதன் மூலம் வீட்டிற்கு தேவையான விஷயங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ எடுக்கின்ற பொழுது அவருக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால் அவருடைய செயல்பாடுகளை உன்னிப்பாக காணொளி பதிவு செய்வதற்காக இந்த காட்சி படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு உழைத்து உண்டுகளிக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையானது இளைஞர்கள் மத்தியில் குறைந்து விட்டது. இன்றைய இளைஞர்கள் விரைவில் நாம் கோடீஸ்வரராக வேண்டும் என்கின்ற சிந்தனையில் பலர் கள்ளக்கடத்தல் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் ஒரு சிலர் மாட்டிக்கொள்கிறார்கள், பலர் மாட்டிக்கொள்ளாமல் கோடீஸ்வரர்களாக மாறிவிடுகிறார்கள். அதுதான் உண்மை. இவரை பார்த்தாவது திருந்த வேண்டும். திருந்துவார்களா? திருந்துவார்களா? திருந்த மாட்டார்களா என்பதை சிந்திக்க வேண்டும். ஆனால் என்றாவது ஒரு நாள் கள்ளன் அகப்படுவான் என்பது மட்டும் உண்மையாகும். இந்த 90 வயது மூதாட்டிக்கு தன்னுடைய வயதே தெரியாமல் இருக்கிறார்.
உங்கள் பேர் என்ன பேர்?
வெள்ளையம்மா.
வெள்ளையம்மாள். வயசு
வயது 70, 80 நெருங்கும், 70 என்ன 70,000 80 நெருங்க போகுது.
கூட இருக்கும் வயசு உங்களுக்கு?
அவ்வளோ இல்லைப்பா. அவன் தனியாக நான் 80 இருக்கும்.
80 வயசா? 80. இப்போ கணவதி அவங்களோட வயசு கூடயா அவங்களுக்கு?
ஆ கணவதியா?
கணவதிப்பா? ஆ,
கணவதியா ரெண்டு கணவதி. நான் இந்த தங்கையன் செத்து போன பாருங்க, அவன் எனக்கு ஒரு வயசுக்கு இளமா, நான் ஒரு வயசு மூத்த.
அப்படியா? சரி, நீங்கள் வந்து நீங்களே சோறு பொங்கி நீங்களே சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோ?
ஆமாம்.
யாருக்கிட்டையும் ஒவ்வொருத்தரும் கொடுக்க மாட்டீங்க பிள்ளைகள்கிட்ட யார்கிட்டையுமே?
ஆஹா ஆஹா.
ஆ, அது என்ன வைராக்கியமா?
யார் தருவா தருவாட்டான்னு குட்டிச்சிருக்கோப்பா.
சரி.
ஆ, அதுக்கு மேலே நம்ம யாழ் மட்டும் கொஞ்சிக்குவேன்.
ஆ
யாழ் அது மாதிரி அதுக்கு மாதிரி யாருக்கிட்டையும் சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு இருக்கேன்.
ஆ. ஆனால் நீங்கள் இங்கேருந்து காடு எல்லா பக்கமும் நடந்தே போய் இது இப்படியே தான் போய் போய் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சோறு சமைக்கிறது, அப்புறம் வேறு என்ன செய்வீங்க?
குழம்பு 2 நாளைக்கு ஒருக்க.
குழம்பு வச்சுக்கிடுவீங்க. 2 நாளைக்கு ஒரு 2 நாளைக்கு ஒரு குழம்பு.
அந்த சாம்பாருன்னா ஒரே நாள், புளிக்குழம்பு வெந்தய குழம்பு அதுன்னா 2 நாளைக்கு.
சரி. ஆ
அந்த வெண்டைங்க போட்டால் 2 நாளைக்கு.
சரி. என்ன ஊர்? எல்லா வேலையும் நீங்களே பார்த்துக்கிடுவீங்க.
ஆமாம், பொங்கி நான் ஒரு ரெண்டு ஒரு டம்ளர் அரிசி பொங்குவேன்.
ஆ.
200 அரிசி.
சரி.
அது ரெண்டு நேரம்.
ஆ.
ஆமாம், ராத்திரி இந்த மாதிரி விடிய கிளம்பணும். அதோட முடிஞ்சிடும்.
சரி சரி சரி. ஆ.
ம் அதுக்கு மேலே செல்லாது.
சரி.
ம் செல்லாது.
அதாவது உழைச்சி தான் சாப்பிடணும், யார்கிட்ட போய் நிற்கக்கூடாது.
ஆமாம், ஆமாம், இந்த 1000 ரூபா இருக்குல்லப்பா, 1000 ரூபா.
பென்ஷன் வருதா? ஆ.
அது வாங்கி சாப்பிட்டுக்கணும். அது மிச்சம் வச்சுருந்தா அவங்களுக்கு கொடுக்கலன்னு தான் பேச வந்தான் உன் தங்கச்சிக்காரி. எப்பா நல்லா இருப்ப, இந்த வீட்டை பங்கு வச்சு கொடுத்துறேன்.
ஆ.
வீடு என் பேருக்கு இருக்குது.
ஆ.
நான் செத்த மாதிரி இழு போட்டுக்கிறேன்.
ஆ.
அது மேலே நீ சத்தம் போட்டு, உன் தங்கச்சி சத்தம் போட்டு ரெண்டு பங்கா அவளுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும்.
ம்.
அது எங்கே கொடுக்க போகிறாப்பா? பிள்ளைக்கு கொஞ்சம் நான் குறைய தான் போட்டேன்.
ம். சரி.
அவளுக்கும் பங்கு கொடுக்கணும். இவன் கொடுக்க மாட்டான். நீ சொல்லி என் வீட்டை என் பேரங்கிட்ட சொல்லி இந்த வீட்டை என்ன வழி இல்லாட்டா அதில் எடுத்துக்க சொல்லி.
ம். ம்.
இல்லாட்டா அவன் எடுக்க மாட்டான்.
ம்.
அதில் எடுத்து கொடுத்துரு, அதில் எடுத்து கொடுத்துருப்பா. அதுதான் அவங்க சொல்லணும்னு இந்த பண்ணிட்டேன்.